புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லவனான அல்லாஹுக்கே உரித்தாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரை வழுவாது தழுவாது பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், குறிப்பாக இங்கு கூடியிருக்கும் நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையின் காரணமாக மாதங்களில் சிறந்த மாதமான ரமலானுடைய மாதத்தையும் நாட்களில் சிறந்த நாளான ஜும்ஆவுடைய நாளையும் அல்லாஹு தஆலா நம்மை அடை செய்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ஆண்டு ரமலானுடைய மாதத்தில் ஆறாவது நோன்பை நோற்றவர்களாக நாம் இங்கே அமர்ந்து கொண்டிருக்கிறோம். கண்ணியமிக்கவர்களே, இந்த சமயத்தில் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த ரமலானுடைய மாதம், இந்த நோன்பு நம்முடைய அமல்களில், நம்முடைய செயல்பாடுகளில் எந்தவித மாற்றங்களை கொண்டு வந்திருக்கிறது? இந்த ரமலானுடைய மாதத்தில் மற்ற மாதங்களை விட இந்த மாதத்தில் எனது தொழுகையில் என்ன மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கிறது? மற்ற மாதங்களை விட இந்த மாதத்தில் எனக்கும் குர்ஆனுக்கும் உண்டான தொடர்பு எந்த அளவுக்கு ஏற்பட்டிருக்கிறது? என்னுடைய அமல்களில் எந்த மாற்றங்களை ஏற்பட்டிருக்கிறது என்பதாக நாம் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். கண்ணியவான்களே, அதே போன்று குறிப்பாக அல்லாஹு தஆலா இந்த ரமலான் மாதத்தை பற்றி தனது திருமறையிலே கூறும்போது, உங்களுக்கு முன்னால் வாழ்ந்த சமுதாயத்திற்கு எப்படி நோன்பு கடமையாக்கப்பட்டதோ அதே போன்று உங்களுக்கும் நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது. காரணம், நீங்கள் இரையச்சம் உடையவர்களாக ஆக வேண்டும் என்பதற்காக அல்லாஹு தஆலா கூறி காட்டுகிறான். கண்ணியமிக்கவர்களே, அந்த இரையச்சம் நம்மிடத்தில் எந்த அளவிற்கு வந்திருக்கிறது என்பதாக நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். கண்ணியமிக்கவர்களே, ஒரு நோன்பாளி அவர் நோன்பு வைத்திருந்தார் என்று சொன்னால், அவர் தனிமையில் இருந்தாலும் சரி, என்னை யாரும் பார்க்கவில்லை என்ற சிந்தனை வந்து அவர் எதையும் சாப்பிட மாட்டார், அவர் எதையும் குடித்து விட மாட்டார். என்னதான் யாரையுமே பார்க்கலையே, யாராச்சும் பார்த்தாதானே நோம்பாளி சாப்பிடக்கூடாது, யாருமே என்ன பார்க்கலையே, நான் தனியா தானே இருக்கிறேன்னு சொல்லிட்டு என்ன செய்ய மாட்டார், அவர் சாப்பிட மாட்டார், குடிக்க மாட்டார். காரணம், அவரது உள்ளத்தில் ஆழமாக பதிந்திருக்கிறது, யாரும் என்னை பார்க்கவில்லை என்று சொன்னாலும் கூட அல்லாஹ் என்னை பார்த்துக் கொண்டிருக்கிறான், நான் தனிமையில் சாப்பிட்டாலும் இந்த நோன்பு முடிந்துவிடும் என்பதாக அவர் உள்ளத்திலே ஆழமாக பதிந்திருக்கிறது. இந்த சிந்தனை ஒவ்வொரு செயல்பாடிலும் வெளிப்பட வேண்டும். நாம் பேசக்கூடிய பேச்சு, நாம் பேசுவதற்கு முன்பதாக அல்லாஹ் என்னை பார்த்துக் கொண்டிருக்கிறான். நாம் பார்க்கக்கூடிய பார்வை, அதை பார்ப்பதற்கு முன்பதாக அல்லாஹ் என்னை பார்த்துக் கொண்டிருக்கிறான் என்பதாக ஒவ்வொரு செயல்பாடுகளிலும் எப்படி ஒரு நோன்பாளி தனிமையில் இருந்தாலும் அல்லாஹ் என்னை பார்க்கிறான் என்பதாக அல்லாஹ் அஞ்சி சாப்பிடுவது குடிப்பதில்லையோ, இது போன்று எல்லா வகையான பாவங்களை விட்டும் நாம் ஒதுங்கி இருப்பது இருக்கிறதே, இதுதான் இறையச்சமாக இருந்து கொண்டிருக்கிறது. இமாம் கஸாலி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் கூறி காட்டுவார்கள், ஒரு நோன்பாளி ஆறு உறுப்புகளை பேண வேண்டும்.
ஆறு உறுப்புகளை பேணி நோன்பு நோக்க வேண்டும். முதலாவது அவரது பார்வையை பேண வேண்டும். ஒரு நோன்பாளி நாம் பசித்திருப்போம், தாகித்திருப்போம் என்றாலும் கூட இந்த ஆறு உறுப்புகளை அவர் பேணவில்லை என்று சொன்னால் நோன்பின் மூலியமாக அவருக்கு கிடைக்க வேண்டிய முழுமையான நன்மையை விட்டு அவர் துர்பாக்கியமாக ஆகிவிடுவார். அவருடைய பார்வையில் அவர் நோன்பாளியாக இருந்தாலும் சரி, அவருக்கு கிடைக்க வேண்டிய நன்மையில் குறைபாடு வந்து ஏற்பட்டுக் கொண்டே இருக்கும். கண்ணியமிக்கவர்களே, எனவே இந்த ஆறு உறுப்புகளை பேணி நாம் நோன்பு நோற்றவர்களாக இருக்க வேண்டும். அதிலே முதலாவதாக கூறி காட்டுகிறார்கள், ஒரு நோன்பாளி தனது கண்களை பாதுகாக்க வேண்டும். தனது கண்களை ஹராமான பார்வையை விட்டும், தனிமையில் இருந்தாலும் சரி எங்கிருந்தாலும் சரி, ஹராமான விஷயத்தை பார்ப்பதை விட்டு முற்றிலுமாக அவர் தவிர்த்திருக்க வேண்டும். கண்ணியமிக்கவர்களே, ஃபழ்ல் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடன் வாகனத்திலே சென்று கொண்டிருக்கக்கூடிய சமயத்திலே நபி அவரிடத்திலே சில விஷயங்களை கேட்பதற்காக ஒரு பெண்மணி அங்கே வருகிறார்கள். வந்த சமயத்திலே ஃபழ்ல் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த பெண்மணியை திரும்பி பார்த்து கொண்டிருந்தார்கள். அதை கவனித்த நபி அவர்கள் உடனடியாக அவரது முகத்தை பிடித்து வேறு பக்கமாக திருப்பி விட்டார்கள் கோபத்தின் காரணமாக. கண்ணியமிக்கவர்களே, அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து நபி அவர்கள் கூறினார்கள், அலி அவர்களே, நீங்கள் முதலாவதாக எதர்ச்சியாக ஒரு பெண்ணின் மீது உங்கள் பார்வை பட்டுவிட்டால் சரி, பிறகு அந்த பார்வையை தொடர்ந்து இரண்டாவது பார்வையை நீங்கள் பார்க்காதீர்கள் என்பதாக கூறி காட்டினார்கள். அதே போன்று மற்றொரு சஹாபி அவர்கள், நான் வழியில் சென்று கொண்டிருக்கிறேன் யா ரசூலல்லாஹ், திடீரென்று ஒரு பெண்மணி எதர்ச்சி எதர்ச்சியாக நேரில் வந்துவிட்டார்கள் என்று சொன்னால் நான் என்ன செய்வது என்பதாக கேட்கக்கூடிய சமயத்திலே இஸ்ரி பஸ்ரக, உடனடியாக ஒரு பெண் என்று தெரிந்துவிட்டால், அந்நிய பெண்ணாக இருந்தார்கள் என்று சொன்னால் உங்களது பார்வையை திருப்பி விடுங்கள் என்பதாக கூறி காட்டினார்கள். கண்ணியமிக்கவர்களே, முதலாவதாக நமது பார்வை முழுக்க முழுக்க பேணுதல் மிக்கதாக இருக்க வேண்டும். பர்தாவுடைய பார்வையாக இருக்க வேண்டும். நமது பார்வையை நாம் ஒவ்வொரு பார்வையை பார்ப்பதற்கு முன்பதாக அல்லாஹ் என்னை பார்த்துக் கொண்டிருக்கிறான் என்ற சிந்தனை ஒவ்வொரு நொடியும் நம்மிடத்திலே வந்து கொண்டே இருக்க வேண்டும். இதுதான் இந்த நோன்புடைய மக்சதான நோக்கமாக இருந்து கொண்டிருக்கிறது. கண்ணியமிக்கவர்களே, எனவே பார்வையை முழுக்க நாம் பேண வேண்டும். இந்த விஷயத்தை நாம் அலட்சியமாக பொடுபோக்காக இருக்கக்கூடிய சமயம் என்னவென்று சொன்னால் நமது செல்போன்களை உபயோகிக்கக்கூடிய சமயத்தில்தான். ஒரு அந்நிய பெண்ணை நேரில் பார்ப்பதை பாவம் ஹராம் என்று விளங்கி இருக்கக்கூடிய நாம் நமது செல்போன்களிலே அந்த அந்நிய பெண்கள் வரக்கூடிய சமயத்திலே அதை பார்ப்பதில் எந்த ஒரு உறுத்தலும் நமக்கு ஏற்படுவதில்லை. அதை பார்ப்பதின் மூலமாக அதே பாவம் தான் என்ற சிந்தனைகள் டிவி பார்ப்பதின் மூலமாகவோ செல்போனில் நாம் பார்ப்பதின் மூலமாகவோ அந்த சிந்தனை நம்ம இடத்துல ஏற்படாமல் இருந்து கொண்டிருக்கிறது. இதுவும் முற்றிலுமான ஹராம் தான், இதுவும் அந்நிய பெண் தான். எதில் வந்தாலும் அந்நிய பெண் அந்நிய பெண் தான், அவர்களை பார்ப்பது ஹராம் தான். கண்ணியமிக்கவர்களே, எனவே ஒரு கண்களை பேணி பாதுகாப்பவர்களாக நாம் இருக்க வேண்டும். இரண்டாவதாக கூறி காட்டுகிறார்கள், ஒரு நோன்பாளி தனது காதுகளை பேணி பார்க்க பாதுகாக்க வேண்டும். தனது காதுகளை ஹராமான விஷயங்களை கேட்பதை விட்டும் இசை பாடல்களை கேட்பதை விட்டும் முற்றிலுமாக தனது காதுகளை தவிர்த்திருக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்ததாக இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு பாதையில் நடந்து சென்று கொண்டே இருந்தார்கள். சென்று கொண்டே இருக்கக்கூடிய சமயத்திலே அந்த இசை கருவிகளுடைய சத்தம் கேட்டது. உடனடியாக அவர்கள் தனது காதிலே விரல்களை வைத்து அந்த பாதையிலிருந்து விரண்டு ஓடோடி சென்றார்கள். செல்லக்கூடிய சமயத்தில் தனது மாணவர் நாஃபியா இடத்துல கேட்டார்கள், யா நாஃபியா ஹல் தஸ்மா ஷையன், ஏதாவது உங்களுக்கு சத்தம் கேட்கிறதா கேட்கிறதா என்பதாக கேட்டு ஓடிக்கொண்டே இருந்தார்கள். எங்கே சத்தம் கேட்கவில்லை என்று சொன்னார்களோ அங்கே நின்று விட்டார்கள். பிறகு கூறினார்கள், நபி அவர்களும் இசை கருவியின் சத்தத்தை கேட்டு இது போன்று செய்வதை நான் பார்த்தேன் என்பதாக கூறி காட்டினார்கள். கண்ணியமிக்கவர்களே, எனவே இந்த நோன்புடைய நாட்களில் பொதுவாக இசை கேட்பது ஹராம், எப்பொழுதும் கேட்கக்கூடாது. என்றாலும் இந்த நோன்பு நாட்களில் நாம் அறவே அதை விட்டு தவிர்த்திருக்க வேண்டும். அதுபோன்று ஹராமான பேச்சுக்கள், பிறர் பிறரை பற்றி புறம் வந்து நம்மிடத்துல பேசினாலும் கூட அதை கார்த்து கொடுத்து அப்படியா செஞ்ச அவன் அப்படின்னு சொல்லிட்டு கூட நம்ம கேட்கக்கூடாது. ஒரு ஒரு புறம் பேசுகிறார் என்று சொன்னால் உடனடியாக அங்கே தடுத்து நிறுத்திவிட வேண்டும். அதை விட்டுட்டு நாம் அதை என்கரேஜ் பண்ற மாதிரி நம்ம பேசணும்னு சொன்னா அவர் புறம் பேசுவதற்கு காரணமும் நாம் ஆகிவிடுகிறோம், அதை கேட்ட குற்றமும் நம்ம வந்து அடைந்து கொண்டிருக்கும். கண்ணியமிக்கவர்களே, அதுபோன்று மூன்றாவதாக அவர் கூறி காட்டியது, ஒரு நோன்பாளி தனது வாயை பாதுகாக்க வேண்டும். ஹராமான பேச்சுக்களை விட்டும், தவறான பேச்சுக்களை விட்டும், அசிங்கமான பேச்சுக்களை விட்டும், பிறரை பற்றி புறம் பேசுவதை விட்டும், கோல் சொல்வதை விட்டும், பொய் பேசுவதை விட்டும் என்ன செய்ய வேண்டும்? தனது நாவை பாதுகாக்க வேண்டும் என்பதாக இமாம் கசாலி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் கூறி காட்டுகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எந்த ஒரு நபர் அவர் பொய் பேசுவதை, பொய்யான செயல்பாடுகளை விட்டு விடவில்லையோ, நோன் அவர் பசியாக பட்டினியாக சாப்பாடை விட்டும் தனது குடிபானத்தை விட்டும் பட்டினி கிடப்பதில் அல்லாஹ்விற்கு எந்த ஒரு தேவையும் இல்லை என்பதாக கூறி காட்டினார்கள். கண்ணியமிக்கவர்களே, நாம் நமது பார்வையில் நோன்பாளியாக இருந்து கொண்டிருப்போம். ஆனால் நமக்கு கிடைக்கக்கூடிய நோன்பின் நன்மைகள் அது குறைந்து கொண்டே சென்று கொண்டிருக்கும். எனவே ஒரு நோன்பாளி தனது நாவை பாதுகாக்க வேண்டும். பிறரை பற்றி புறம் பேசுவதை விட்டும், ஆபாசமான விஷயங்களை பேசுவதை விட்டும், அவதூறுகளை பேசுவதை விட்டும் முற்றிலுமாக நாம் நமது நாவை பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால்தான் இந்த நோன்பின் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய முழு பலனையும் நாம் அடைந்து கொள்ள முடியும். ஐ நான்காவதாக அவர் கூறி காட்டினார்கள், தனது கைகளை பாதுகாக்க வேண்டும். ஆறாவதாக தனது கால்களை பாதுகாக்க வேண்டும். நான்காவதாக கைகளை பாதுகாக்க வேண்டும். ஐந்தாவதாக தனது கால்களை பாதுகாக்க வேண்டும். ஹராமான முறையிலே பிறரை துன்புறுத்துவது, ஹராமான பாவத்தின் பக்கமாக வழிகாட்டுவது, தனது கையினால் ஒரு ஹராமின் பக்கமாக சுட்டி காட்டுவதும் தவறு என்பதாக உலமாக்கள் நமக்கு தெளிவாக கூறுகிறார்கள். கண்ணியமிக்கவர்களே, எனவே நமது எல்லா உறுப்புகளையும் பாவங்களை விட்டு நாம் முற்றிலுமாக பாதுகாக்க வேண்டும். ஆறாவதாக தனது வயிறை பாதுகாக்க வேண்டும். வயிறை பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால் இதிலே இரண்டு விஷயங்களை குறிப்பிட்டு காட்டுகிறார்கள். ஒன்று, ஹராமான விஷயங்களை உட்கொள்வது. ஹராமான முறையிலே பகலெல்லாம் நாம் பட்டினியாக இருந்து ஹராமான வஸ்துகளை கொண்டு நோன்பு திறந்து விட்டோம் என்று சொன்னால் அந்த நோன்பை அது பாழாக்கக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கிறது. அதே போன்று அளவுக்கு அதிகமாக சாப்பிடுவதையும் முற்றிலுமாக தவிர்த்திருக்க வேண்டும் என்பதாக நமக்கு வழிகாட்டுகிறார்கள். அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்கள் நோன்பு திறப்பதற்காக அமர்ந்திருக்கிறார்கள். அவர்களிடத்திலே வகை வகையான உணவுகள் அங்கே வைக்கப்படுகிறது, வகை வகையான உணவுகள் வைக்கப்படுகிறது. அதை பார்த்துவிட்டு அவர்கள் கூறினார்கள், என்னுடன் ஈமான் கொண்ட தோழர் முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிகப்பெரிய செல்வந்தராக வாழ்ந்தார். அவர் மரணிக்கக்கூடிய சமயத்திலே அவர் மரணிக்கக்கூடிய சமயத்திலே அவரை சரியாக போர்த்தக்கூடிய ஒரு போர்வை கூட கஃன் செய்வதற்குண்டான துணி எங்களுக்கு கிடைக்கவில்லை. அப்படிப்பட்ட ஒரு ஏழ்மையான நிலைமையில் நாங்கள் இருந்து கொண்டிருந்தோம். பிறகு எங்களுக்கு வெற்றிகள் கிடைத்தது, இன்று வருமானங்கள் பெருகிவிட்டது, மிகப்பெரிய செல்வ நிலையை நாங்கள் அடைந்திருக்கிறோம். ஆனால் அவர்களை பார்த்து நான் ஆசைப்படுகிறேன், அவர்கள் சென்று விட்டார்கள், அவர்களுடைய அவர்கள் பட்ட கஷ்டத்தின் கூலிகளை அல்லாஹ் தஆலா நாளை மறுமையில் அவருக்கு வழங்குவான். ஆனால் எங்களுக்கு இங்கு கிடைக்கக்கூடிய செல்வத்தை பார்த்து நாங்கள் அஞ்சுகிறோம். நாளை மறுமையிலே அல்லாஹ் தஆலா திருமறையிலே கூறுகிறானே, நீங்கள் செய்த அமல்களுக்குண்டான கூலிகளை இந்த உலகத்திலேயே நீங்கள் பெற்றுவிட்டீர்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா சில நபர்களை பார்த்து மறுமையிலே கூறிவிடுவான். நீங்கள் செய்த அமலுடைய கூலியை உலகத்திலே நீங்கள் அனுபவித்து விட்டீர்கள், உங்களுக்கு கொடுத்த அருள்கொடை நீங்கள் செய்த அமல்களின் மூலமாக உலகத்திலே உங்களுக்கு நான் கொடுத்து விட்டேன் என்பதாக சில நபர்களை பார்த்து அல்லாஹ் தஆலா சொல்லிவிடுவானே, அந்த நபர்களிலிருந்து நாங்கள் ஆகிவிடுவோமோ என்று பயப்படுகிறோம் என்பதாக சொல்லிவிட்டு அவர்கள் தேம்பி தேம்பி அழ ஆரம்பித்து விட்டார்கள். கண்ணியமிக்கவர்களே, எனவே நாம் நோன்பு திறக்கக்கூடிய சமயத்திலே நாம் செய்யக்கூடிய உணவுகளை நாம் சற்று குறைத்துக் கொள்ள வேண்டும். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இதே விஷயத்தை தான் அவர்கள் நோன்பு திறக்க செல்கிறார்கள். வகை வகையான உணவுகள் இருக்கிறது. அவர்கள் கேட்டார்கள், நமக்கு முன்னால் மரணித்த பிலால் அவர்களுக்கும் ஹப்பாப் அவர்களுக்கும் என்ன அவர்கள் சாப்பிட்டார்கள், என்ன நோன்பு திறந்தார்கள், என்ன உணவுகளை உண்டார்கள் என்பதாக அவர்கள் கேட்கக்கூடிய சமயத்திலே அவர்களுக்கு உண்டான விஷயங்களை அல்லாஹ்விடத்திலே அவர்கள் பெற்றுக் கொள்வார்கள் என்பதாக கூறப்பட்டது. உடனே அவர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இதே வசனத்தை ஓதி காட்டி தேம்பி தேம்பி அழ ஆரம்பித்து விட்டார்கள். நாளை மறுமை நாளிலே அல்லாஹ் தஆலா நீங்கள் செய்த அமல்களுக்கு உண்டான பலனை உலகத்திலே உங்களுக்கு நியாமத்தாக நாங்கள் வழங்கிவிட்டோம் என்பதாக கூறிவிடுவானோ என்ற அச்சம் அவர் உள்ளத்திலே ஆழமாக பதிந்திருந்தது. கண்ணியமிக்கவர்களே, நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நமது ஒவ்வொரு உறுப்புகளும் அது நோன்பு நோக்க வேண்டும். எல்லா உறுப்புகளையும் எப்படி நாம் சாப்பிடுவதை அல்லாஹ் பார்க்கிறான் என்பதாக தவிர்ந்திருக்கிறோமோ அது போன்று ஒவ்வொரு செயல்பாட்டிலும் அல்லாஹ் என்னை பார்க்கிறான் என்பதாக எண்ணி எல்லா உறுப்புகளையும் நாம் நோன்பு இருப்ப செய்தோம் என்று சொன்னால் அப்பொழுதுதான் நோன்பின் மூலமாக ஏற்படக்கூடிய முழு பலனையும் நாம் அடைந்து கொள்ளக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கும். கண்ணியமிக்கவர்களே, இதுவெல்லாம் நாம் நோன்பு நோற்ற நிலையில் இந்த செயல்கள் செய்துவிட்டோம் என்று சொன்னால் நோன்பில் நன்மைகள் குறைந்துவிடும். ஆனால் சில செயல்கள் இருக்கிறது, அந்த செயலை செய்தால் ஒரு நோன்பு நிஜமாகவே முறிந்துவிடும். நோன்பை முறிந்து விடக்கூடிய காரியங்கள் பல விஷயங்கள் இருந்து கொண்டிருக்கிறது. பொதுவாக நாம் அறிந்து வைத்திருப்பது, சாப்பிடுவதன் மூலமாக நமது நோன்புகள் முறிந்துவிடும், தண்ணீர் குடிப்பதன் மூலமாக நோன்புகள் முறிந்துவிடும், மருந்துகளை உட்கொள்வதன் மூலமாக நமது நோன்புகள் முறிந்துவிடும் என்பதாக நாம் அறிந்து வைத்திருக்கிறோம். ஆனாலும் கூட சில செயல்கள் அது செய்வதன் மூலமாக நோன்பு முறியுமா முறியாதா என்ற சந்தேகங்கள் நமது உள்ளத்திலே நிறைய பல நபர்களுக்கு இருந்து கொண்டிருக்கிறது. அந்த விஷயங்களை நாம் அறிந்து கொள்வது நம் மீது கடமையாக இருந்து கொண்டிருக்கிறது. கண்ணியமிக்கவர்களே, அதிலே முதலாவதாக உடலில் அடிபட்டு ரத்தம் வெளியாகிவிட்டால் நோன்பு முறிந்து விடுமா முறியாதா என்பதாக நாம் பார்த்தோம் என்று சொன்னால் உலமாக்கள் தெளிவாக நமக்கு பதிலளிக்கிறார்கள். காயத்தில் அடிபட்டு ரத்தம் வடிந்து ஓடினாலும் சரி, ஒரு நோன்பாளியின் நோன்பில் அது எந்த ஒரு மாற்றத்தையும் ஏற்படுத்தாது. அதன் காரணமாக அவரது நோன்பு முறியாது என்பதாக கூறி காட்டுகிறார்கள். அதே போன்று ஒரு நபர் அட்மிட் ஆகிருக்கிற ஹாஸ்பிட்டல் இருக்கிறாரு, அவருக்காக நாம் ரத்த தானம் செய்ய வேண்டும் என்ற நிர்பந்த தேவை இருந்தது என்று சொன்னால் அந்த ரத்தத்தை கொடுப்பதன் மூலமாக நமக்கு பலகீனம் ஏற்படாது என்று இருந்தது என்று சொன்னால் அவருக்கு தாராளமாக நாம் ரத்தத்தை கொடுக்கலாம். ஏனென்று சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு வைத்த நிலையில் ஹிஜாமா என்பதாக சொல்லக்கூடிய ரத்தத்தை கொடுத்து குத்தி எடுக்கக்கூடிய மருத்துவ முறையை மேற்கொண்டிருக்கிறார்கள். எனவே ரத்த தானம் நாம் செய்தாலும் கூட அதன் மூலமாக நமது உடலில் பலகீனம் ஏற்படாது என்று இருந்தது என்று சொன்னால் அந்த நிலையில் கூட நமது நோன்பு முறியாது என்பதாக உலமாக்கள் நமக்கு தெளிவுபடுத்தி காட்டுகிறார்கள். அதே போன்று ஒருவர் நோயாளியாக இருக்கிறார், அவர் ஊசி போட வேண்டிய தேவை இருக்கிறது அல்லது குளுக்கோஸ் ஏற்ற வேண்டிய தேவை நிர்பந்த தேவையில் அவர் இருக்கிறார் என்று சொன்னால் முடிந்த வரை நோன்பு திறந்ததற்கு பிறகு அந்த ஊசிகளை போடுவதற்குண்டான முயற்சிகளை செய்ய வேண்டும். ஆனாலும் அவருக்கு நிர்பந்த தேவைகள் இருந்தது என்று சொன்னால் அந்த ஊசி போடுவதன் மூலமாகவோ குளுக்கோஸ் ஏற்றுவதன் மூலமாகவோ இல்ல வேக்சினேஷன் ஊசிகள் போடுவதன் மூலமாகவோ அந்த நோன்பில் எந்த ஒரு மாற்றமும் ஏற்படாது. அந்த நோன்பாளி தனது நோன்பை தாராளமாக தொடரலாம். அந்த ஊசி போடுவதன் மூலமாக அவரது நோன்பு முறியாது என்பதாக உலமாக்கள் நமக்கு பின்வரும் ஹதீஸிலிருந்து தெளிவுபடுத்துகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சரி சஹாபாக்களும் சரி நோன்பு வைத்த நிலையில் குளித்திருக்கிறார்கள். ஒருவர் குளிக்கிறார் என்று சொன்னால் அவர் உடலில் நுண் துவாரங்கள், வேர்வையின் துவாரங்கள் போன்று உடலிலே கண்ணுக்கு தெரியாத கோடிக்கணக்கான துவாரங்கள் இருந்து கொண்டிருக்கிறது. எனவே இந்த துவாரத்தின் மூலமாக குளிப்பதின் மூலமாக அந்த ஈரப்பதங்கள் உள்ளே செல்வதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே உடலில் வெளிப்படையான துவாரங்களாக எதுவெல்லாம் தெரிந்து கொண்டிருக்கிறதோ அதை தவிர நுண் துவாரங்கள் வழியாக எதை செலுத்தப்பட்டாலும் அந்த நோன்பாளி நோன்பில் எந்த ஒரு மாற்றமும் ஏற்படாது, அவர் நோன்பு முறியாது, தாராளமாக அவர் நோன்பை திறந்து தொடர்ந்து கொண்டே இருக்கலாம் என்பதாக கூறி காட்டுகிறார்கள். அதே போன்று ஒரு நோன்பாளி கண்ணில் வலி இருக்கிறது, கண் மருந்து இடலாமா என்பதாக நாம் பார்த்தோம் என்று சொன்னால் அதற்கும் எந்தவித தடையும் இல்லை. காரணம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு நோற்ற நிலையில் கண்களில் சுர்மா இட்டிருக்கிறார்கள். கண்களில் சுர்மா இட்டது என்று சொன்னால் அந்த சுர்மாவின் குளிர்ச்சி கண் முழுவதும் தெரியும். எனவே இதை அடிப்படையாக வைத்து உலமாக்கள் நமக்கு தெளிவுபடுத்துகிறார்கள். கண்களில் மருந்திடுகிற தேவை நோன்பாளிக்கு இருந்தது என்று சொன்னால் தாராளமாக அவர் கண்களில் மருந்திட்டுக் கொள்ளலாம். ஆனால் மூக்கில் மருந்திடுவதை தவிர்த்து கொள்ள வேண்டும். மூக்கில் மருந்திடுவதன் மூலமாக ஒரு நோன்பாளியின் நோன்பு அங்கே முறிந்து விடுகிறது. மூக்கில் மருந்திடுவதன் மூலமாக ஒரு நோன்பாளியின் நோன்பு முறிந்து விடுகிறது. காரணம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை பார்த்து சொன்னார்கள், நீங்கள் ஒது செய்யக்கூடிய சமயத்திலே மூக்கில் நன்றாக தண்ணீரை செலுத்தி சுத்தம் செய்யுங்கள், மூக்கில் தண்ணீரை நன்றாக செலுத்தி சுத்தம் செய்யுங்கள். ஆனால் நீங்கள் நோன்பு நோற்ற நிலையில் இருந்தால் அவ்வாறு செய்யாதீர்கள். நீங்கள் நோன்பாளிகளாக இல்லை என்று சொன்னால் நன்றாக மூக்கில் தண்ணீரை எழுத்தி சுத்தம் செய்யுங்கள் என்பதாக வலியுறுத்துகிறார்கள். இதன் மூலமாக உலமாக்கள் கூறுகிறார்கள், நபி அவர்கள் இங்கே தடுக்க காரணம், ஒருவேளை நோன்பாளி மூக்கில் ஆழமாக தண்ணீரை செலுத்தி சுத்தம் செய்யக்கூடிய சமயத்திலே அந்த தண்ணீர் அவரின் மூக்கின் வழியாக நுழைந்து விட்டது என்று சொன்னால் அவர் நோன்பு அங்கே முறிந்துவிடும். எனவே ஒருவர் நோன்பாளியாக இருக்கக்கூடிய சமயத்திலே மூக்கின் வழியாக அவர் விடக்கூடிய மருந்துகளை முற்றிலுமாக தவிர்த்து கொள்ள வேண்டும். அதே போன்று நறுமணங்களை ஒரு நோன்பாளி பயன்படுத்தலாமா என்று கேட்டால் தாராளமாக பயன்படுத்தலாம், அதிலே எந்தவித தவறும் இல்லை. காரணம், நறுமணம் என்பது ஒரு வாசனை திரவியமே தானே தவிர அதன் மூலமாக மூக்கிலே அது வாசனை தான் உள்ளே செல்கிறது, அது ஒரு காற்று போன்றுதான். ஆனால் சில நறுமணங்கள் புகைகளை போன்று போட்டு அதை நாம் வேண்டுமென்றே சென்று சுவாசிக்கக்கூடிய சமயத்திலே துகள்களாக அவைகள் தொண்டை வழியாக சென்று விட்டது என்று சொன்னால் அந்த சமயத்தில் நம்முடைய நோன்பு முறிந்துவிடக்கூடிய அபாயங்கள் இருக்கிறது. எனவே அது போன்ற நறுமணங்களை நாம் தவிர்த்துக் கொள்ள வேண்டும். லேசான முறையிலே நறுமணத்திலே தாராளமாக நாம் நோன்பு நோற்று நிலையிலே என்ன செய்யலாம், பயன்படுத்திக் கொள்ளலாம் என்பதாக உலமாக்கள் நமக்கு வழிகாட்டுகிறார்கள். அதே போன்று சில நபர்களுக்கு பின் துவாரத்தின் வழியாக இனிமா போன்ற மருந்துகளை கொடுப்பது இருக்கிறதே, இதன் மூலமாகவும் நோன்பு முறிந்துவிடும். அந்த மருந்து அது ஈரப்பதம் மிக்கதாக லிக்விடை போன்று இருந்தது என்று சொன்னால் அந்த மருந்தை பின்துவாரத்தின் வழியாக நாம் கொடுக்கக்கூடிய சமயத்திலே நமது நோன்புகள் முறிந்துவிடும். அதே போன்று திடப்பொருளாக இருக்கக்கூடிய விஷயங்களை பயன்படுத்தினார்கள் என்று சொன்னால் பின்துவாரத்தின் வழியாக அதிலே மருந்தை வைத்து செலுத்தப்பட்டால் நோன்பு முறிந்துவிடும். அதே போன்று திடப்பொருட்கள் முழுமையான முறையிலே ஒன்றே சென்று விட்டது என்று சொன்னால் அந்த சமயத்திலும் நோன்பு முறிந்துவிடும் என்பதாக உலமாக்கள் நமக்கு வழிகாட்டுகிறார்கள். கண்ணியமிக்கவர்களே, இது போன்ற செயல்களை நாம் முற்றிலுமாக தவிர்த்திருக்க வேண்டும். இந்த சட்டங்களை நாம் அறிந்திருப்பது இருக்கிறதே நம் மீது கடமையாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதே போன்று உலமாக்கள் கூறி காட்டுகிறார்கள், இதுவெல்லாம் நோன்பு வைத்த நோன்பாளிகளுக்கு உண்டான சட்டங்களை தானே தவிர நோன்பை விட்டிருக்கக்கூடிய நபர்களுக்கு உண்டான சட்டங்கள் இல்லை. நோன்பு வைப்பதற்கு உண்டான நபர்கள் யாரெல்லாம் நோன்பு விடலாம் என்பதாக அல்லாஹ் தஆலா அனுமதி அளித்திருக்கிறானோ அவரை தவிர மற்ற நபர்கள் நோன்பை விடுவதிருக்கிறது மிகப்பெரிய ஹராமான பாவமாக இருந்து கொண்டிருக்கிறது. உலமாக்கள் கூறி காட்டுவார்கள், எந்த மனிதன் ரமலானுடைய காலத்தில் பகிரங்கமாக சாப்பிடுகிறானோ, நோன்பு நோக்காமல் இருக்கிறானோ, அல்லாஹ் தந்த அனுமதியை தவிர பகிரங்கமாக ஒருத்தவன் சாப்பிட்டான் என்று சொன்னால் அவனுக்கு இஸ்லாத்தின் தண்டனை மரண தண்டனை விதிக்கப்பட வேண்டும் என்பதாக உலமாக்கள் வலியுறுத்தி காட்டுகிறார்கள். யாரெல்லாம் நோன்பு விடுவதற்கு இஸ்லாத்திலே அனுமதி அளிக்கப்பட்டிருக்கு என்று சொன்னால், ஒரு முதியவர் அவரால் நோன்பே வைக்க முடியாது, தனது வாழ்நாளில் ஒரு நோன்பு கூட வைக்க முடியாது என்று இருக்கக்கூடிய நபருக்கு தான் ரமலானில் நோன்பு விட அனுமதி இருக்கிறது. நோன்பை விட்டு விட்டு அவர் இதர நாட்களில் கலாவும் அவரால் செய்ய முடியாது என்று இருந்தார் என்று சொன்னால் அவர் ஒரு நோன்பிற்கு ஒரு நபருக்கு உணவு தர வேண்டும், ஒரு நோன்பிற்கு ஒரு நபருக்கு உணவு தர வேண்டும். சில நபர்கள் இப்படி இருப்பார்கள், ஒரு நோன்பு வைக்க முடியும், என்னால் தொடர்ந்து நோன்பு வைக்க முடியாதுங்க, வாரத்துல ஒரு ரெண்டு நோன்பு வைக்கலாம், இல்ல ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நோன்பு வைக்கலாம் என்று ஒருத்தருடைய உடல்நிலை இருந்தது என்று சொன்னால் அவர் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நோன்பு வைக்க வேண்டும். வாரத்தில் ஒரு நோன்பு வைக்க முடியும் என்று சொன்னால் அந்த ஒரு நோன்பை அவர் வைக்க வேண்டும். வாரத்திற்கு ரெண்டு நோன்பு வைக்க முடியும் என்று சொன்னால் ரெண்டு நோன்பு வைக்க வேண்டும். அவருக்கு ஃபித்யா கொடுப்பதற்கு அனுமதி இல்லை. ரமலானுக்கு பிறகும் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் அந்த ஒவ்வொரு நோன்பாக வைத்து அவர் கலா செய்து விட வேண்டும். யாரால் வாழ்க்கையில் நோன்பே வைக்க முடியாது என்று இருக்குமோ அப்படிப்பட்ட நோயாளிக்கு, அப்படிப்பட்ட வயதான நபர்களுக்கு தான் நோன்பை முழுமையாக விட்டுவிட்டு ஃபிதியா கொடுப்பதற்குண்டான அனுமதியை ஷரியத் நமக்கு வழங்கியிருக்கிறது. அதே போன்று ஒருவர் மிகவும் முடியாத நோயாளியாக இருக்கிறார். அதே போன்று ஒருவர் பயணத்தில் எண்பது கிலோமீட்டரை தாண்டி சஃபர் செய்யக்கூடிய தூரத்தில் அவர் பயணத்தில் இருக்கிறார் என்று சொன்னால் அந்த நபர்களுக்கு அவர்களால் முடிந்தது என்று சொன்னால் அப்படியும் நோன்பு வைப்பதுதான் சிறந்தது. அல்லாஹ் கூறுவான், வான் தசூமு கைருல் லக்கும் இன் குன்தும் தஅலமூன், நீங்கள் அறிந்திருந்தால் நீங்கள் நோன்பு வைப்பதே சிறந்தது. எனவே அவர்களாலும் நோயாளியாலும் பயணத்தில் செல்லக்கூடிய நபர்களாலும் நோன்பு வைக்க முடிந்தால் அவர்கள் முழுமையாக நோன்பு வைக்க வேண்டும். முடியவில்லை என்று சொன்னால் அவளுக்கு மார்க்கம் அனுமதி அளிக்கிறது. அந்த நோன்பை விட்டுவிட்டு அவர்கள் பிறகு ஒரு நாட்களிலே, ரமலான் அல்லாத நாட்களிலே அந்த நோன்பை அவர்கள் கலா செய்து விட வேண்டும். அதே போன்று பால் குடிக்கக்கூடிய பெண்மணி, பிள்ளைக்கு பால் கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதே போன்று கர்ப்பமாக இருக்கக்கூடிய பெண்மணிகள், இந்த பெண்மணிகள் தாங்கள் நோன்பு வைப்பதின் மூலமாக தங்களது பிள்ளைக்கும் தங்களது உடலில் உடலில் அவர்களுக்கு உடம்பு சரியில்லாமல் சென்றுவிடும் என்ற சிந்தனை இருந்தது என்று சொன்னால் அவர்களுக்கு நோன்பு விட அனுமதி. ஆனால் நோன்பு வைப்பதின் மூலமாக பாதிப்பு ஏற்படாமல் இருந்தால் அந்த பெண்களும் நோன்பு வைப்பதுதான் சிறந்தது என்பதாக உலமாக்கள் நமக்கு கூறி காட்டுகிறார்கள். அதே போன்று மாதவிடாயில் இருக்கக்கூடிய பெண்கள், அதே போன்று பிரசவத்தில் இருக்கக்கூடிய பெண்கள், இந்த பெண்கள் நோன்பு வைக்க கூடாது. அவர்கள் சுத்தமானதற்கு பிறகு ரமலான் அல்லாத காலங்களில் அந்த நோன்புகளை கலா செய்ய வேண்டும் என்பதாக இத்தனை சாராருக்கு மட்டும்தான் நோன்பு விடுவதற்கு ஷரியத் அனுமதி அளித்திருக்கிறது. இது இவைகள் அல்லாமல் வேறு சில காரணங்களாக நாம எண்ணிக்கொண்டு எனக்கு நான் கஷ்டமாக வேலையை செய்து கொண்டிருக்கிறேன், எனக்கு வேலை ரொம்ப கஷ்டம், நான் வெயிலில் போறேன், இப்படி நம்மளே என்ன செஞ்சுக்கிட்டு நமக்குள்ளார ஒரு கற்பனையான சிந்தனைகளை ஏற்படுத்தி கொண்டு நோன்பை விடுவதற்கு எந்த ஒரு அனுமதியும் இல்லை கண்ணியமிக்கவர்களே. எனவே முழுமையான முறையிலே இதற்கு தான் ரமலானுக்கு முன்பிருந்தே அந்த தயாரிப்புகளை நாம் செய்து கொண்டு ரமலானில் நமது வேலை பளுக்களை குறைத்துக் கொண்டு முழுமையான முறையில் இந்த நோன்பை நோற்பதற்குண்டான அந்த தர்த்தீவுகளை நாம் செய்ய வேண்டுமாக அல்லாஹு தாலா இந்த ரமலான் மாதத்திலே முழுமையான முறையில் நோன்பு நோற்று எல்லா உறுப்புகளையும் பாவங்களை விட்டு பாதுகாத்து அல்லாஹு தாலா இந்த ரமலான் மூலமாக என்னென்ன நன்மைகளை வைத்திருக்கிறானோ அதை முழுமையாக பெற்று அல்லாஹுடைய பொருத்தத்தை பெற்று சொர்க்கத்தில் பிரவேசிக்கக்கூடிய மக்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் தாலா ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.